எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மடப்புரம் காளியை பற்றி எல்லாம் போட்டிருக்கேன். அவளுக்கு இஷ்ட தெய்வம் அப்படின்னு ஒன்று இருக்கும். கண்டிப்பான முறையில் அந்த குலதெய்வத்தோட துணை இருந்தால்தான் இஷ்ட தெய்வம் உதவ முடியும் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் எல்லார்ட்டையும். இன்னைக்கு கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணா அவள்கிட்ட சொல்லியிருந்தேன், 2 எலுமிச்சம் பழத்தை எடுத்து வச்சு குலதெய்வத்துக்கு முதல்ல விளக்கேற்றிட்டு 11 ரூபா காசு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கோங்க அப்படின்னு நான் அவள்கிட்ட சொன்னேன். ஸோ அந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்துட்டு அங்கே சுற்றி இங்கே சுற்றி எனக்கு பண பிரச்சனை, எனக்கு பணம் வேணும் மாமி, எனக்கு வந்துட்டு என்ன தசை நடந்துட்டுருக்குன்னு தெரியல, காசு பணமே எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்பட்டிருக்கா. ஈவன் எல்லாருக்குமே அந்த பிரச்சனை இருக்குது. என்னதான் நல்ல காரியங்கள் நடந்தாலும் பிரச்சனைன்னு வந்ததுன்னா அது ஒரு இடத்துல வந்து கடைசியில் பணத்தில் தான் வந்து நிற்கும். எனக்கு இந்த மாதிரி ஆனதுனால தான் இந்த பணம் கிடச்சிருந்தா எனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது, எனக்கு அவள் இந்த மாதிரி ஏமாத்திட்டா, அதுக்கப்புறம் தான் எனக்கு இப்படி இந்த மாதிரி அங்கே சுற்றி இங்கே சுற்றி எனக்கு காசு இல்லை அப்படிங்கிற பிரச்சனையில தான் வந்து நிற்கிறது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஜென்ரலாக வந்து சுக்கிர தசை அது இருந்ததுன்னா உனக்கு நிறைய காசு பணம் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. திசைகளில் சுக்கிரன் வந்துட்டு எப்போவுமே காசு பணம் நிறைய கொடுப்பவர். அவர்கிட்ட வந்துட்டு நீங்கள் நன்னா வேண்டிண்டேன்னாக்கா கண்டிப்பான முறையில் மகாலட்சுமி ஆற்றுக்கு வருவா. சுக்கிரதசை அவனுக்கு சுக்கிரதசை அடிக்கிறது கொட்டுறது பணம் அப்படின்பா. அந்த மாதிரி பெருமாளுடைய அருள் நமக்கு மகாலட்சுமியோட அருள் வேணும் அப்படின்னா சுக்கிரதசை நம்மளை பார்க்கணும். சுக்கிரன் நம்மளை பார்க்கணுன்னா அவருக்காக ஒரு காயத்ரி மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை நீங்கள் டெய்லி காலங்கார்த்தால ஒரு 3 வாட்டி சொல்லுங்க. குளிச்சுட்டு சாமி விளக்கை ஏற்றிட்டு நீங்கள் சொல்லணும். நீங்கள் குளிக்காமல் கொள்ளாமல் தயவு பண்ணி சொல்லாதீங்கோ. குளிச்சுட்டு சாமி விளக்கை ஏற்றிட்டு ஒரு 3 முறை சொன்னால் போகிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் 2-3 வாட்டி எக்ஸ்ட்ராவான எத்தனை வாட்டி வேணாலும் சொல்லிக்கலாம். கண்டிப்பாக இந்த ஒரு மந்திரத்தை, காயத்ரி மந்திரத்தை, சுக்கிரனோட காயத்ரி மந்திரத்தை நீங்கள் சொன்னேன்னாக்க கண்டிப்பான முறையில் ஒரு 11 நாட்களுக்குள் உங்களுக்கு ஒரு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா யார் மூலியமாவது இன்க்ரிமெண்ட் கூட வரும், அப்படி இல்லைன்னா யாராவது பணம் கடன் கொடுக்க வேண்டியவ அந்த நேரத்தில் கொண்டு வந்து கொடுப்பா. சடனாக உங்களுக்கு கொட்டாது. என்ன மாதிரி எதிர்பார்ப்புகள் இருந்ததுன்னா அது சீக்கிரமாக நிறைவேறும். அந்த மாதிரி ஒரு மந்திரம் தான் இது. ஸோ இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு நாளைக்கு 3 முறை காத்தால விளக்கேற்றிட்டு 3 முறை சொல்லுங்க. அதுக்கப்புறம் உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை நீங்கள் சொல்லுங்க. கண்டிப்பான முறையில் உங்களுக்கு பணம் எப்படியாவது யார் மூலியமாவது கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி இந்த மந்திரத்துக்கு இருக்கு. ஏன்னா சுக்கிர தசை அப்படிங்கிறது சும்மா வந்துடாதுப்பா. அது வந்துட்டு தெய்வத்துடைய, மகாலட்சுமியுடைய, பெருமாளுடைய, மகாவிஷ்ணுவுடைய கடைக்கண் பார்வை பட்டால்தான் உங்களுக்கு சுக்கிர தசை நம்மளை சுக்கிரன் நம்மளை பார்க்கறதுன்னு சொல்லுவாங்க தெரியல, அப்போ தான் நமக்கு அது வரும். ஸோ அதனால நீங்கள் இந்த ஒரு காயத்ரி மந்திரத்தை நீங்கள் ஒரு நாளைக்கு அழகாக காத்தால பல் தேய்ச்சிட்டு எப்பவும் போல குளிச்சுட்டு ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இதோ அந்த மந்திரம்.
ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத். இந்த மாதிரி விளக்கேற்றிட்டு சொல்லுங்க. ஒரு நாள் எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாம், கண்டிப்பாக நல்லது நடக்கும்.